கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தவரும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை முழங்கியவருமான பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது ஆண்டு பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் கழக தோழர்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மாவட்ட கழக அலுவலகத்தில் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி ஐந்து ரோடு ரவுண்டானா அருகில் உள்ள பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு நகர திமுக சார்பாக நகர செயலாளர் நவாப் தலைமையில் நூற்றி பதினாறு கிலோ கேக்கு வெட்டி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கினார். மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி, சாவித்திரி மூர்த்தி, பொருளாளர் கதிரவன், தலைமைச் செயற்குழு உறுப்பினருமான நகரமன்ற தலைவருமான பரிதா நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சு அஞ்சூர் நாகராஜ், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன் செந்தில், பொதுக்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம், நாகரசன், சித்ரா சந்திரசேகர், ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன், தனசேகரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.